சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram, Om Sai Ram, ஜெய் சாய்ராம். நம்ம பிரார்த்தனை கோபுரத்துல நிறைய நிறைய மிராக்கள் பண்றாரு பாபா, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுல வந்து தான் சொல்லி அடிச்ச மாதிரி ஒரு அப்படியே சொல்லி அடிச்ச மாதிரி சொல்லி வச்ச மாதிரி சொல்லி வச்ச மாதிரி ஒரு மிராக்கள். இந்த மணி அடிக்குது பாருங்க, அந்த மாதிரி தான். இந்த அம்மா பேர் வந்து சரண்யா. இந்த அம்மா பேரு சரண்யா. கொஞ்சம் நடுத்தர குடும்பம். இந்த தம்பி ஒரு பையன், இந்த குட்டி பொண்ணு பையன் ஒன்று. இது ரெண்டு மிராக்கள் ஒரே ஆளுக்கு நடந்திருக்கு. ஒன்று வந்து இந்த தம்பி ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லிட்டு இந்த அம்மா கஷ்டப்படுது. அப்பா கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அழுது. அண்ணா ஆரத்தி கொடுத்தாரு. அப்ப வந்து அழும்போது என்னப்பான்னு சொல்லி கேட்டாங்க, எனக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. அப்ப அண்ணன் கேட்டாரு, எவ்வளோமான்னு சொல்லிட்டு 4500 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ? 4500 ரூபாய் கட்டினாக்கா இந்த வருஷம் வந்து அவனுக்கு ஃபீஸ் சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்படியே அழுதுது. அந்த நேரத்தில் நமக்கு வந்து கொடுக்க முடியல. அழுதுட்டு இறங்கி அப்படியே போய் படி இறங்கி போயிட்டு இருக்குது. சேம் டைம் இங்கே எஸ்ஆர்எம் காலேஜ்லேருந்து ஒரு ப்ரொஃபஸர், ஒரு லேடி ப்ரொஃபஸர் வராங்க. அவங்க நமஸ்காரம் பண்றாங்க. பண்ணிட்டு தட்டில் 4000 ரூபா வைக்கிறாங்க. அந்த 4000 ரூபா வச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த 4000 ரூபா பணத்தை யாராவது பணம் கொடுக்க முடியாம ஃபீஸ் கட்ட முடியாம யாராவது ஸ்டூடெண்ட் இருந்தாங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு இதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே ஓடி போயிட்டு அந்த அந்த பொண்ணை கூப்பிட்டு சொல்லிட்டு இந்த அம்மா போய் இறங்கி போயிட்டு இருக்குது. ஸோ கூட்டி வந்து அந்த பணத்தை கொடுத்து அந்த பையனுக்கு ஃபீஸ் கட்டணும் அந்த வருஷம். என்னன்னா, எதுக்கு சொல்ல வரேன்னா, same time same amount same purpose. இது மாதிரி பாபா கொடுக்குறது சொல்லி வச்ச மாதிரி நெத்தியாட்டி மாதிரி அடிச்சார் பாருங்க. அதான் பாபா. சேம் அமௌண்ட் 4000 ரூபாய், same time same time same purpose அப்படியே அடிச்சார். என்னம்மா உன் பேர் என்னம்மா? சரண்யா. சரண்யா. உன் பேர் என்ன? விஸ்வா. இந்த மாதிரி இன்னொரு மிராக்கிள் என்ன தெரியுமா? அது ரொம்ப பெரிய மிராக்கிள். இதே இந்த சரண்யாக்கு தான். என்னன்னா, இந்த குட்டி பையன், உன் பேர் என்னம்மா? சாய். சாய் வந்து இந்த அம்மாவோட வயிற்றுல இருக்கிறாங்க. வயிற்றுல பிரெக்னண்டா இருந்துட்டு வந்து அழுகிறாங்க.
என்னம்மா அழுத அப்படின்னு கேட்டேன். அப்போ வந்து இந்த அம்மா சொல்லுது, நான் வந்து பிரெக்னண்டா இருக்கிறேன், டாக்டர்கிட்ட போனேன். டாக்டர்கிட்ட போனாக்கா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு மூளை வளர்ச்சி இல்லை, ஸோ இதை அபார்ட் பண்ணிடுங்க, இதை அபார்ஷன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுது இந்த அம்மா. என்னடா அது இப்படி சொல்லுன்னு சொல்லிட்டு அப்பாட்ட சொல்லி நான் ப்ரே பண்ணிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நல்லா இருக்கும், நீ குழந்தைய பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அது மாதிரி அது என்ன பண்ணுச்சு, தைரியமாக போச்சு. அந்த குழந்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க, மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்கும் டாக்டருக்கு சொல்லி அந்த குழந்தை இப்போ எவ்வளோ சுறுசுறுப்பாக, எவ்வளோ ஆக்டிவாக, எவ்வளோ பிரிஸ்காக இருக்குன்னு பாருங்க. 5 நிமிஷம் உட்கார மாட்டேங்குது. இந்த பாருங்க, 5 நிமிஷம் உட்கார மாட்டேங்குது. எல்லா குழந்தையோட அந்த குழந்தை வந்து பிரிஸ்கா இருக்குது, எல்லா குழந்தையோட இந்த குழந்தை பிரைட்டாக இருக்குது. மூளை வளர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அபார்ஷன் பண்ணியிருந்தாக்கா இந்த குழந்தை இந்த உலகத்துக்கு கிடைச்சிருக்காது. இந்த குழந்தை இவ்வளோ அழகான இவ்வளோ அறிவான குழந்தை இந்த உலகத்துக்கு கிடைச்சிருக்காது, இந்த தாய்க்கு கிடைச்சிருக்காது. எவ்வளோ பெரிய மிஸ்டேக் நடந்தது. பாபா காப்பாத்தினார். இந்த மாதிரி ரெண்டும் சொல்லி வச்ச மாதிரி அப்பா செஞ்ச ஒரு மிராக்கள் சாதாரணமானது இல்லை. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா எவ்வளவு வந்து சுறுசுறுப்பா விளையாடுறான் பாருங்க.
என்னோட அடியெல்லாம் தாங்க வேண்டியது பாரு.
இந்த தாய்க்கு எவ்வளவு சந்தோஷம் பாருங்க, இந்த தாய்க்கு எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. அந்த ஃபேஸ் பாருங்க, இந்த பாபா இந்த குழந்தையோட ஃபேஸ்ல இங்க பாருங்க. நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க, வேற வேற
நான் திருவாரூர்லேருந்து இங்கே ஈஸ்வரன் நர்சிங்கம் மலைமலை நகர் வந்துட்டேன். இந்த கோவிலுக்கு ஒரு 6-8 மாசமா வந்துட்டு இருக்கேன்.
சவுண்டா.
இங்கே நிறைய மிராக்கள் நடக்கிறது. இந்த மெடிடேஷன் ஹாலில் உட்காந்தாலே எனக்கு பயங்கர எனர்ஜி கிடைக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். குருஜி சாய்ராமோட ஹீலிங்கும் அவங்க ஒய்ஃப் வரலட்சுமி அம்மாவோட ஒரு விபூதி வாங்கி எலுமிச்சம்பழத்து நிறைய குழந்தைகள் இங்கே பிறந்திருக்கு. அதே மாதிரி இந்த குழந்தையும் ரொம்ப நல்லா பிறந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம், கேட்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எனக்கும் நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. இங்கே வந்து நான் மெடிடேஷன் ஹாலில் உட்காரும்போது எனக்கு நிறைய வாட்டி சாய்பாபா கண்ணை மூடி இருந்தப்போவே தெரிஞ்சிருக்காரு. ஒரு வாட்டி எனக்கு நான் மெடிடேஷன் ஹால்லேருந்து வெளியில் வந்து ஆர்த்தியை பார்க்கும்போது சாய்பாபா இருக்குது காஞ்சி பெரியவான்னு எனக்கு தெரிஞ்சா. அது மாதிரி எனக்கும் நிறைய மிராக்கிள்ஸ்லாம் நடந்திருக்கு இங்கே வந்தப்புறம். பட் நிறைய கோவிலுக்கெல்லாம் நான் சாய் கோவிலுக்கெல்லாம் நிறைய இடம் போயிருக்கேன், போகாத இடமே இல்லை. ஃபாரின்லேயும் போயிருக்கேன், இங்கேயும் போயிருக்கேன், ஹோல் இந்தியாலேயும் போயிருக்கேன். பட் இந்த கோவிலில் வந்து ஒரு மனசு திருப்தி அந்த மெடிடேஷன் ஹாலில் எனக்கு கிடைக்க மாட்டேங்கிறது. அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் இங்கே வந்து எட்டி பார்த்துட்டு மெடிடேஷன் ஹாலில் உட்காந்துருக்கேன். நான் வந்து இது இவ்வளோ சிறப்பாக நான் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டது உண்டு. இவ்வளோ வயசுக்கு மேலே தான் எனக்கு இந்த கோவில் கிடைச்சது. நான் எங்கெல்லாமோ போயிருக்கேன், முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நிறைய என்னென்னமோ செய்திருக்கலாமே இங்கே வந்து சேவை அப்படின்னு யங் ஏஜில். பட் என்ன பண்ணுறது, கடவுள் யார் யாருக்கு எப்படியெல்லாம் விதிக்குதோ அது மாதிரி தான். இப்போவும் எனக்கு சந்தோஷம்தான். இப்போ வந்து நான் வந்து சேர்ந்தேனே, எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷம் தான். எனக்கு வந்து ரொம்ப நான் வந்து இங்கே குரு சாய்ராம்ஜிக்கு ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷம்.
Om Sai Ram. பாருங்க, இந்த பாப்பா சாய் எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்காருன்னு பாருங்க. இந்த குழந்தை நினைச்சு பார்க்க முடியல. அந்த டாக்டர்ஸ் வந்து தவறுதலா சொல்லி மிஸ்டேக் பாருங்க, எவ்வளவு பெரிய மிஸ்டேக், பிளண்டரா மிஸ்டேக் பண்ணிருக்காங்க. மூளை வளர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த மூளையை சரி பண்ணி அப்பா வந்து டாக்டரா இருந்து சரி பண்ணி கொடுத்துருக்காரு. ஏழை குழந்தை, ஏழை வீட்டில் நோய் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ட்டு அந்த நோயை சரி பண்ணி ஃபர்ஸ்ட் கிளாஸாக குழந்தை கொடுத்துருக்கு. அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கு இந்த குழந்தை. அதை நம்மளாம் பார்த்து நேரடியாக அனுபவிக்கிறதுனால அதை சொல்ல வேண்டியது இருக்குது. இப்போ இந்த அம்மா வந்து இப்போ ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அதான். ஸோ இது வந்து இந்த பாருங்க, 5 நிமிஷம் 5 நிமிஷம் சும்மா இருக்கு. அவ்வளோ அவ்வளோ சுறுசுறுப்பு, அவ்வளோ சுறுசுறுப்பு, அவ்வளோ சந்தோஷம். அந்த அம்மா பாருங்க, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த குழந்தை நல்லா வளர்ந்து இந்த அம்மா வந்து என்னெல்லாம் கற்பனை கண்டாங்களோ அந்த கற்பனையெல்லாம் நிஜமாக்குற வகையில் இந்த குழந்தை வளரணும்னு சொல்லி நீங்க எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. இதுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. Om Sai Ram, ஜெய் சாய்ராம். பாபா தரிசனம் பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் வரலாம். ஜெய் சாய்ராம்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க.